Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Roja Gulkand. Roja Gulkand எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம்.
இது பன்னீர் ரோஜா இதழ்.
பன்னீர் ரோஜா பூ இந்த மாதிரி பேபி பிங்க் கலரில் பார்த்து வாங்கணும்.
இந்த காம்பையெல்லாம் எடுத்துட்டு இப்படி இதழை மட்டும் எடுத்து வச்சுக்கணும்.
ரொம்ப சிகப்பு நிறமாக இருக்கிற ரோஜாவை பயன்படுத்தக்கூடாது.
கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அலசி எடுத்தாச்சு. காட்டன் துணியில் நிழல்ல உலர்த்துவோம். துணியில் உலர்த்தியாச்சு. 2 நாள் காயட்டும். தினம் ஒரு தடவை பிரட்டி விடணும்.
பன்னீர் ரோஜா பூவை 2 நாள் நிழலில் உலர்த்துனதில் இப்படி ட்ரை ஆயிடுச்சு. இதில் ஈரம் கொஞ்சம் கூட இருக்காது. இப்படி ஈரம் இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டால் நமக்கு கெடாமல் இருக்கும். பூ அதிகமாக இருக்கிறதுனால 4 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த இதழையும் நம்ம விப்பர் மோடில் போட்டு பீட் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. 1 2 அரைச்சிக்குவோம். மிக்சியில் 1 2 அடித்தாச்சு. அப்போ தான் மென்று சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபைன் பவுடராக அடிக்கக்கூடாது. இதை பவுலில் போட்டுக்கலாம். கசகசா 2 டேபிள் ஸ்பூன், பாதாம் 10 பொடியாக நறுக்கியிருக்கேன். இதை கொஞ்சம் போடலாம். குங்குமப்பூ கொஞ்சம் போடுறேன். இப்போ தேன் கொஞ்சம் விடுவோம். பனங்கற்கண்டா மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கேன், இதில் கொஞ்சம் போடலாம். தேனும் சர்க்கரையும் அப்படியே மிங்கிளாகிறப்ப கொஞ்சம் மெல்ட் ஆகும். இப்போ மீதியை கொஞ்சம் போடலாம். பொடிச்ச பனங்கற்கண்டு. சில பேர் சுகர் சேர்த்துறாங்க, சில பேர் வெள்ளை கற்கண்டு சேர்த்துறாங்க. குழந்தைகளுக்கு நல்லதுன்னு நான் பனங்கற்கண்டு சேர்த்திருக்கேன். Saffron கொஞ்சம். பனங்கற்கண்டை குறைச்சி கூட போட்டுக்கலாம். தேன் அதிகம் விட்டுட்டு சர்க்கரை குறைச்சிருக்கலாம்.
தேன் இந்த கப்பில் 2 ஊற்றிருக்கேன். அப்புறவங்க முந்திரி பருப்பு, வெள்ளரி விதை இதெல்லாம் போட்டு கலந்துக்கலாம். பனங்கற்கண்டெல்லாம் கரைஞ்சி சேர்ந்து வந்திருக்கு. ட்ரையான ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம வெளியவே வச்சுக்கலாம். துவர்ப்பு சுவை உடம்புக்கு ரொம்ப நல்லது. 6 சுவையில் ஒரு சுவை துவர்ப்பு. அதே இது போல் ரோஜா இதழ்கள், வாழைப்பூ, பாக்கு இதிலெல்லாம் நமக்கு கிடைக்குது. இப்போ ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இன்னும் ஊறின விட்டி இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகி சாஃப்ட் ஆயிரும். தேனில் ஊற வைக்கிறதுனால கெட்டு போகாது. இப்படி ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் கொஞ்சம் தேனை ஊற்றணும். அப்போ தான் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். ஆனால் ஏலக்காய் போடல, நேச்சுரல் ஃப்ளேவர் இருக்கட்டும்னு அதை அவாய்ட் பண்ணிட்டேன். இதே ஓரளவுக்கு ஜாம் பார்த்து கிடச்சிருக்கு. Roja Gulkand ரெடி ஆயிடுச்சு. இது பாதாம் மில்க் இதோடையும் கலந்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. வெற்றிலை பாக்கு சாப்பிட்றவங்களுக்கு அதில் வச்சு சாப்பிட்லாம். வயிற்றில் அல்சர் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. வெறும் வயிற்றில் காலையில் ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் அல்சர் குணமாகும். கர்ப்பப்பை பலப்படுத்துறதுக்கும் வலுவூட்டுறதா இருக்குது.
இது மருத்துவ குணம் நிறைந்தது. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.